நம்ம பூமியில் இருக்கக்கூடிய கடலுக்கு அடியில ஒரு அமைதியான பல்லுயிர் பெருக்கம் நடந்து வருது. இங்கே ஏராளமான பவளப்பாறைகள் இருக்கிறது, கடல்வாழ் உயிரினங்கள் இருக்கிறது. இது நம்முடைய உணவு சங்கிலியிலும் பங்கு வகிக்குது. பல்வேறு வகையான உயிரினங்கள் வசிக்கக்கூடிய இந்த கடல்ல ஒவ்வொரு ஆண்டும் பதினோரு மில்லியன் டன் பிளாஸ்டிக் உலகம் முழுவதிலும் இருந்து கொட்டப்படுது. இது ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக உருவாகி வந்த சுற்றுச்சூழல் அமைப்புகளையே மாற்றியமைக்குது. சமீபத்திய ஆய்வுகள்ல பிலிப்பைன்ஸ் அதிக அளவு பிளாஸ்டிக் கழிவுகளை கடலில் கொட்டுவது தெரிய வந்திருக்கு. பிலிப்பைன்ஸ்ல இருந்து ஆண்டுதோறும் சுமார் மூன்று லட்சத்தி ஐம்பத்தி ஆறாயிரத்தி முன்னூற்றி எழுபத்தி ஒரு மெட்ரிக் டன் பிளாஸ்டிக் கழிவுகள் கடலில் கலக்குது. அதுக்கப்புறமா இந்தியா இருக்கு. இந்தியாவிலிருந்து ஒரு லட்சத்தி இருபத்தி ஆறாயிரத்தி ஐநூற்றி பதிமூன்று மெட்ரிக் டன் பிளாஸ்டிக் கழிவுகள் கடல்ல கலக்குது. அதுக்கப்புறமா மலேசியாவிலிருந்து எழுபத்தி மூவாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு மெட்ரிக் டன் பிளாஸ்டிக் கழிவுகள் கடல்ல கலக்குது. சீனாவிலிருந்து எழுபதாயிரத்தி எழுநூற்றி ஏழு மெட்ரிக் டன் பிளாஸ்டிக் கழிவுகள் கடல்ல கலக்குது. இந்தோனேஷியாவிலிருந்து ஐம்பத்தி ஆறாயிரத்தி முன்னூற்றி முப்பத்தி மூன்று மெட்ரிக் டன் பிளாஸ்டிக் கழிவுகள் கடல்ல கலக்குது. மியான்மர்ல இருந்து நாற்பதாயிரம் மெட்ரிக் டன் அளவுக்கு பிளாஸ்டிக் கழிவுகள் கடல்ல கலக்குது. பிரேசில இருந்து முப்பத்தி ஏழாயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ஒன்பது மெட்ரிக் டன் பிளாஸ்டிக் கழிவுகள் கடல்ல கலக்குது. வியட்நாமிலிருந்து இருபத்தி எட்டாயிரத்தி இருநூற்றி இருபத்தி ஒரு மெட்ரிக் டன் அளவுக்கு பிளாஸ்டிக் குப்பைகள் கடல்ல கலக்குது. பங்களாதேஷ்ல இருந்து இருபத்தி நான்காயிரத்தி அறுநூற்றி நாற்பது மெட்ரிக் டன் அளவிற்கு பிளாஸ்டிக் குப்பைகள் கடல்ல கலக்குது. தாய்லாந்திலிருந்து இருபத்தி இரண்டாயிரத்தி எண்ணூற்றி ஆறு மெட்ரிக் டன் அளவிற்கு பிளாஸ்டிக் கழிவுகள் கடல்ல கலக்குது. மற்ற உலக நாடுகள் அனைத்தும் சேர்த்து ஒரு லட்சத்தி எழுபத்தி ஆறாயிரத்தி பன்னிரண்டு மெட்ரிக் டன் அளவிற்கு பிளாஸ்டிக்கை கடல்ல கலக்குது. ரெண்டாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டுக்குள்ளால நம்ம பெருங்கடல்கள்ல மீன்களை விட அதிக எடை கொண்ட பிளாஸ்டிக் இருக்கலாம் என நிபுணர்கள் எச்சரிக்கிறாங்க. நம்ம வீசக்கூடிய ஒவ்வொரு பிளாஸ்டிக் பை, பாட்டில் கொஞ்சம் கொஞ்சமா கடல்ல கலந்து கடைசியா மனிதர்களோ உயிரினங்களோ தப்ப முடியாத மிகப்பெரிய ஒரு எதிர்காலத்தை கொண்டு வரும் அப்படின்னு சொல்லப்படுது. இதை மாற்ற மக்களாகிய நாம் நினைத்தால் மட்டுமே முடியும். பிளாஸ்டிக்கை குறைப்பதன் மூலமா சுற்றுச்சூழல் மாசுபடுவதை தடுக்க முடியும், கடல் மாசுபடுவதையும் தடுக்க முடியும். கடல்ல கலக்கக்கூடிய பெரும்பாலான கழிவுகள் பூங்காக்கள், கடற்கரைகள், தெருக்கள் இருக்கக்கூடிய வடிகால்களில் போகக்கூடிய பிளாஸ்டிக் குப்பைகள்ல இருந்து வருது. இந்த பிளாஸ்டிக் கழிவுகள் காற்று மற்றும் மழைநீர் வடிகால், ஓடைகள், ஆறுகள்ல கொண்டு செல்லப்படுது. அதுக்கப்புறமா ஆறுகள் பிளாஸ்டிக் சூப்பர் ஹைவேக்களா மாறி பிளாஸ்டிக்கை கடலுக்கு கொண்டு சேர்க்குது. சேதமடைந்த மீன்பிடி வலைகள், ஆழ்கடல்ல நேரடியாக வீசப்படக்கூடிய வலைகள்ல இருந்து பிளாஸ்டிக்கோட ஒரு பகுதி கடல்ல வருது. அதிக பிளாஸ்டிக்கை உற்பத்தி செய்யக்கூடிய பயன்படுத்தக்கூடிய நாடுகள் தான் பெருங்கடல்களை அதிக மாசுபடுத்துகிறது என நம்ம நினைக்கலாம். ஆனா ஆய்வின்படி சிறிய புவியியல் பரப்பளவு, நீண்ட கடற்கரைகள், அதிக மழைப்பொழிவு மற்றும் மோசமான கழிவு மேலாண்மை அமைப்புகள் இருக்கக்கூடிய நாடுகள் பிளாஸ்டிக்கை அதிகம் கடலில் கலப்பதா சொல்லப்படுது. மலேசியாவை விட சீனா பத்து மடங்கு பிளாஸ்டிக் கழிவுகளை உற்பத்தி செய்யுது. இருந்தாலும் மலேசியாவுடைய மொத்த பிளாஸ்டிக் கழிவுகள்ல ஒன்பது சதவிகிதம் கடல்ல கலக்குது. அதே இது சீனாவோட மதிப்போட ஒப்பிடும் பொழுது சீனாவிலிருந்து ஜீரோ புள்ளி ஆறு சதவிகிதம் மட்டுமே கடல்ல கலக்குது. முப்பத்தாறாயிரத்தி இருநூற்றி எண்பத்தி ஒன்பது கிலோமீட்டர் கடற்கரையையும் நான்காயிரத்தி எண்ணூற்றி இருபது பிளாஸ்டிக் வெளியேற்றும் ஆறுகளையும் கொண்ட ஏழாயிரத்திற்கும் மேற்பட்ட தீவுகளை கொண்ட ஒரு தீவு கூட்டமான பிலிப்பைன்ஸ் கடல்ல பிளாஸ்டிக்ல முப்பத்தி ஐந்து சதவிகிதத்தை வெளியேற்றுவதா மதிப்பிடப்பட்டிருக்கு. பிலிப்பைன்ஸை தவிர கடல்ல குவிந்துள்ள பிளாஸ்டிக்ல எழுபத்தி ஐந்து சதவிகிதத்திற்கும் அதிகமானவை India, Malaysia, China, Indonesia, Myanmar, Vietnam, Bangladesh மற்றும் தாய்லாந்து உள்ளிட்ட ஆசிய நாடுகளிலிருந்து தவறாக நிர்வகிக்கப்படக்கூடிய கழிவுகளிலிருந்து வருவதாக கூறப்படுது.